வணக்கம் நண்பா நண்பி, உங்கள் பிஸ்னஸுக்கு ஒரு வெப்சைட் தொடங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? எது பெஸ்ட்டு ஹோஸ்டிங்னு குழப்பமாக இருக்கா? ஸோ நான் கடந்த சில மாதமாக InterServer.net பயன்படுத்திட்டு வரேன். ஸோ என் அனுபவத்தில் இந்த வெப்சைட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து சேட் ஹோஸ்டிங் வந்து 2.50 அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் அதோட சிறப்பம்சங்களை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். இவங்களோட கண்ட்ரோல் பேனல் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஸோ அற்புதமான கஸ்டமர் சப்போர்ட்டு, 24 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஈவன் அவங்க ஆக்டிவ் டைமை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு ஈவன் ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு ரிப்ளை கிடச்சிரும். So one click WordPress installation உங்களுக்கு. ஸோ ஒரு கிளிக் பண்ணினா அப்புறம் வெப்சைட் நேமு, URL, theme நீங்கள்லாம் என்டர் பண்ணிங்கன்னா வந்து உங்கள் என்டர் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேர்ட்பிரஸ் ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வெப்சைட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக லோட் ஆகும், டவுன் டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ உங்கள் பிஸ்னஸ்க்கு இது ரொம்ப முக்கியம். ஸோ புதிய வெப்சைட் உருவாக்குறவங்களுக்கு, அப்புறம் ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ், அப்புறம் ஃப்ரீலான்சர்ஸ்க்கு மற்றும் பிளாக்கர்ஸுக்கு இந்த InterServer.net வந்து ஒரு சிறந்த தேர்வு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோடய அஃபிலியேட் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். மந்த்லி ஹோஸ்டிங் இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அஃபோர்டபுளாக இருக்கும். செக் பண்ணி நீங்கள் வாங்குங்க. ஸோ இந்த InterServer.net பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்க நாளைக்கு சண்டே நம்ம சேனலில் லாங் வீடியோ வருது. ஸோ அதை பாருங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பி.